SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். குடியிருக்கிற வீடு, தனி கிணறு, 2 போர்வெல், மஞ்சள், தென்னை மரம், நெல் வயல் ஒருங்கே பெற்ற ஒரு தோட்ட விற்பனை இருந்திருக்கு. 4 ஏக்கர் சொத்துங்க. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு ரீசேல் மதிப்புடையதுங்க. பார்த்துட்ருக்கீங்க, அருமையான தோட்டம், இயற்கை எழில் கொஞ்சம் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு தார் ரோடு ஏதால 750 அடி தார் ரோடு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. அப்படியே வயலில் நடந்து போயிட்டுருக்கோம். 2 போர்வெல் இருக்குது, அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. சுத்தக்கரை சொத்து, ஒரே ஆள் கையெழுத்து போட்டால் போதுமானது. நிறைய வாடிக்கையாளர்களும் தோட்டத்தோடு எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. கரெக்டாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு 2 கிலோமீட்டருங்க. அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம். இந்த இடம் வந்து பார்த்தா மாடு ஆடு எல்லாம் வளர்த்திட்டு இருக்காங்க. பார்த்துட்ருக்கீங்க, 2 வீடு இருக்குது. இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். சொத்தோட டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது.